Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான சாஃப்டான கிறிஸ்பியான ஒரு உளுந்த vadai recipe தாங்க பார்க்க போகிறோம். உளுந்த vadai recipe எல்லாருக்கும் வர்றது ஒன்று வதக்கு வதக்குன்னு ஆயிரும், இல்லைன்னா மொறு மொறுன்னு வராது, இல்லாட்டி எண்ணெய் நிறையா குடிக்கும்னு. நான் சொல்கிற மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் குடிக்காதுங்க. நல்லா சூப்பரான சாஃப்டாக பந்து பந்துன்னு ஒரு உளுந்த vadai recipe உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு சின்ன பவுலில் ஒரு சின்ன டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். முழு உளுந்து. இந்த முழு உளுந்து கூட 2 டம்ளருக்கு எடுத்ததுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்புக்கு போடுவோம் இல்லையா, அந்த கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இது சேர்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்காது. இன்னொன்று நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டம்ளருக்கு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா போதுமானது. வேறு ரொம்ப போடணுன்னு அவசியம் இல்லைங்க. இதை நல்லா 5-6 டைம் நல்லா நான் கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சாம்பார் வடைக்கு தேவையான சாம்பாரை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, காய், பீன்ஸு, தக்காளி, சீரகம் எல்லாம் போட்டு நான் மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு ஒரு பருப்பை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க சாம்பாருக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு பொதுவாக குழம்புக்கு சாம்பாருக்கு போட மாட்டாங்கங்க. இது சாம்பார் வடைங்கிறதுனால கொஞ்சம் கேஸ்ட்ரிக்கு அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் வெள்ளைப்பூடு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, தக்காளி வச்சுருக்கேன், வெங்காயம், அப்புறம் தேங்காய் வச்சுருக்கேன். தேங்காய் கடைசியில் கொஞ்சமாக அரைச்சி விட்டுக்கலாம். தேங்காய் முதல்ல சாம்பார் கொஞ்சம் கொல கொலப்பாக இருந்துச்சுன்னா தேங்காய் தேவையில்லைங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா தேங்காய் தேவை. கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம், அப்புறம் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை முடிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அது கூட சேர்த்துக்கலாம். அந்த கொஞ்சமாக நறுக்கி வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நான் ஆல்ரெடி பருப்பில் போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் ஒரே ஒரு தக்காளியை மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்து வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா தக்காளி சொத சொதன்னு வதங்கிடணுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் அதில் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடியும் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா சாம்பாரோட கலர் நல்லா வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. அது செம்மையாக கலராக இருக்குங்க. அதனால் இப்போ இதை போட்டு நல்லா அந்த எண்ணெயோடு வதக்கிக்கலாம். இப்போ வதக்கிட்டு நான் புளி ஊற வச்சு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த புளியை நல்லா கரைச்சி அந்த புளியை ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அது நல்லா கொதிக்கணுங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அது கொதிக்கணும். ஒரு 2 நிமிஷம் ஆகுங்க அது கொதிக்கிறதுக்கு. அந்த பச்சை வாடை போகணும், போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பச்சை வாடை போகணும். போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப பருப்பு சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம எவ்வளோ மசாலா வெங்காயம்லாம் சேர்த்துருக்கோமோ அதுக்கு தக்கன பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பாசிப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டுமே வேக வச்சுருக்கேன். ஆனால் கடைகளெல்லாம் அப்படி இல்லைங்க, வெறும் துவரம்பருப்பு போட்டுக்குவாங்க. நீங்கள் உங்களுக்கு 2 பருப்பும் போட்டு பண்ணுறதுக்கு பிடிக்கும்னா நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி பருப்பு வைப்பீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு. கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். இது ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணான்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி செடியை தூவிடலாம். தூவி பாருங்கள், சாம்பார் இந்த லெவலில் இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம வடையோடு ஊற்றுறப்ப இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் இந்த லெவலில் இருந்தால் சாம்பார் ஓகே. இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வாங்க வடையை பார்த்துக்கலாம். வடைக்கு நான் பருப்பு ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அது 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அது ஊறிடுச்சு. இப்போ இதை கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வேணும்னா மிக்சியில் கூட ஆட்டிக்கலாம். ஆனால் கிரைண்டரில் ஆட்டினீங்கன்னா இன்னும் சூப்பராக வரும். அதுக்காக தாங்க. நீங்கள் இல்லைன்னா உங்கள்கிட்ட மிக்சி தான் இருக்குன்னா நீங்கள் மிக்சிலே ஆட்டிக்கலாம். இப்போ நாங்கள் பருப்பை போட்டேன். நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால அந்த தண்ணியை ஆல்ரெடி எல்லாம் கழுவிட்டு ஊற்றி வச்ச தண்ணினால அந்த தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி அரைச்சிக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் தான் போட்டோம், எப்படி பொங்கி வருதுன்னு. நான் தண்ணி எவ்வளோ ஊற்றுறேன்னு பாருங்கள். இவ்வளோ தாங்க ஊற்றுறேன் தண்ணி. கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும், நிறையா ஊற்றக்கூடாது. இப்போ கொஞ்சம் அளவு தண்ணி ஊற்றிருக்கோம். அது கொஞ்சம் நேரம் ஆடட்டும். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து விட்டுக்கோங்க மாவை. இப்போ நல்லா ஆடி வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நீங்கள் நேரம் ஆக ஆக தெரியும், நல்லா பந்து பந்துன்னு மேலே ஏறி வருங்க. அந்த உளுந்து போட்டதை விட 2 பங்கு 3 பங்கு பெருசாக நிறையா வரும். உங்களுக்கு அந்தளவு வந்துச்சுன்னா தெரிய ஆரம்பிக்கும். தண்ணி நிறையா சேர்க்காதீங்க. தண்ணி நிறையா சேர்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். நான் பாருங்கள் மொத்தமே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணியே சேர்த்தேன். நீங்கள் கிரைண்டரில் போட்டதுனால அந்த சில்லுன்னு இருக்கிறதுனால அதுவே போதுமானது உங்களுக்கு. இப்போ பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவை எடுத்துடலாம் நம்ம. இப்போ வடை போட்டால் அப்படி கீழே விழணுங்க. இந்த அளவுக்கு மாவு பந்து பந்துன்னு ரெடியாக இருந்தால் போதுமானது நம்மளுக்கு. இப்போ வடைக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கிளறி காட்டுறேன். மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணுங்க மாவு. ஆனால் இதில் நம்ம எந்த இதுவும் சேர்க்க வேண்டாம். மாவு எந்த மாவும் சேர்க்க வேண்டாம். நான் கொஞ்சமாக வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் பொடிசு பொடிசாக எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. மிளகா எல்லாமே நான் மிளகா நிறைய சேர்க்கலைங்க, கொஞ்சமாண்டு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால நீங்கள் எவ்வளோ உரப்பு உங்களுக்கு தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து ஆக்சுவலி சேர்க்க மாட்டாங்க. இது கடிச்சிக்கும் போது நல்லாயிருக்குங்க, வாய்க்கு கிடைக்கிறப்ப நல்லாயிருக்கும். அதனால நான் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுதாங்க தனி உளுந்து வடை. வேறு எந்த மாவும் நம்ம சேர்க்கலை.
அரிசி மாவு எந்த மாவுமே சேர்க்கலை, இப்படி போட போகிறோம். நம்ம இந்த தனி உளுந்தில் மாவாட்டி எண்ணெயில் போடுறப்ப அப்படி எண்ணெயிலேருந்து மேலே மிதக்கிற மாதிரி இருக்கும் உளுந்த வடை. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடானோடனே நான் போட்டிருக்கேன் பாருங்கள். எண்ணெயிலேருந்து மேலே எப்படி மிதக்குதுன்னு பாருங்கள். அந்தளவுக்கு அப்படி காற்று மாதிரி மிதக்கணுங்க. இப்படி தான் உளுந்த வடை இருக்கும். சூப்பராக இருக்குங்க சாப்பிட்டு பார்த்தா. கொஞ்ச நேரம் ஆனோடனே சீக்கிரமாக வெந்துடும். அது முதல்ல ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆனோடனே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கம்மியாக வைக்காதீங்க, எண்ணெய் குடிக்கும். கொஞ்சமாக கம்மி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக கோல்டன் கலரில் ஒரு உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. நல்லா பெருசாகவும் போட்டுக்கலாம், சிறுசாகவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் அதை எடுத்து காட்டுறேன். எப்படி கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா கோல்டன் கலரில் இருக்குங்க. சாப்பிட்றப்ப நல்லா மேலே கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. ஒரு டைம் இந்த மெத்தடில் இந்த கடலைப்பருப்பு போட்டு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உளுந்த வடை உண்மையாகவே உளுந்த வடை செய்கிறதும் ரொம்ப ஈஸிங்க. சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி உளுந்த வடை செய்கிறது ரொம்ப ஈஸியும் கூட. உங்களுக்கு கிரைண்டரில் இல்லைன்னா கூட நீங்கள் மிக்சியில் கூட ஆட்டிக்கலாம். இப்போ நான் அதை அமுக்கி காமிச்சேன் பாருங்கள், எவ்வளோ முறுமுறுன்னு இருந்துச்சு மேலேன்னு. இப்போ சாம்பாரில் போடுறப்பையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சாம்பார் வந்து கொஞ்சம் லிக்விடாக வச்சுருந்தோம். சாம்பார் வடையும் போடலாங்க, இதில் தயிர் வடையும் போடலாம். தயிர் வடைக்கு என்னென்னா, இப்போ இந்த நம்ம உளுந்த வடையை பொரித்து எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஹாட் வாட்டரில் முக்கி அதை எடுத்துக்கணும். எடுத்து லைட்டாக மெதுவாக அமுக்கி அமுக்கி அந்த தண்ணியை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம தயிர் தேவையான அளவு தயிர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் ஜீரகத்தூள் கூட சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. அந்த மாதிரி சேர்த்து அதுலேயும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம உளுந்த வடை ரெடி ஆயிருச்சு. இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுன்னு பாருங்கங்க. சூப்பராக இருக்கும். நம்ம சாம்பாரில் தொட்டு சாப்பிட்றப்பையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி சூப்பரான ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.